வணக்கம் நண்பர்களே. இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா இரண்டாவது ODI போட்டி சென்ட் ஜார்ஜ் டவுன் போர்ட் எலிசபெத்தில் வந்து மேட்ச்சு நடக்குது. ரெண்டாவது நம்ம ஊர் டைம் இந்திய நேரப்படி மாலை 4:30, போர்ட் எலிசபெத் டைம் படி பார்க்கும்போது மத்தியானம் 1 மணி. ஸோ 3.5 மணி நேரம் வந்து நம்ம வந்து பிஹைண்டில் இருப்போம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவில் நிறைய சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவிலையும் சரி சவுத் ஆஃப்ரிக்காவிலையும் சரி. சவுத் ஆஃப்ரிக்காவில் 1-2 சேஞ்சஸ், முக்கியமான சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அந்த முக்கியமான சேஞ்சஸ் தான் வந்து அந்த டீமுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை க்ரியேட் பண்ணும். ஒன்று வெற்றியும் கொடுக்கலாம், இல்லை தோல்வியும் கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு சில அமைப்புகளின்படி பார்க்கும்போது இன்றைக்கி கண்டிப்பாக வந்து இந்தியாவில் வந்து மாற்றங்கள் வந்து இருக்கும். இந்தியாவில் 1-2 மாற்றம் கண்டிப்பாக மாற்றுவாங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் மாற்றங்கள் இல்லாமல் இருக்காது, இன்றைக்கி மாற்றி தான் ஆவாங்க. அது முக்கியமான ஆள்லாம் மாற்றிட்டாங்கன்னா கொஞ்சம் சிரமமாக போயிடும். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி யார் யாரெல்லாம் அப்படின்னு. புரட்டாதி நட்சத்திரம், அதாவது இன்றைக்கி நல்லா கேட்டிங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டைம் படி மத்தியானம் 1 மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. சரிங்களா? 1 மணிக்கு ஆரம்பித்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து 5 மணிக்கு முடிகிற மாதிரியும், அப்புறம் 45 நிமிஷம் பிரேக் விட்டு மறுபடியும் 9:45க்கு முடிகிற மாதிரியும் இருக்குது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்து அதிபதி குரு நைட்டு 8:30 வரைக்கும் தான் இருப்பார். சவுத் ஆப்பிரிக்கா டைம் படி 8:30 வரைக்கும் தான் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கும் சவுத் ஆப்பிரிக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஒரு 3/4 மணி நேரம் உத்திரட்டாதிக்கு போயிடுவார். அந்த உத்திரட்டாதி அதிபதி யாருன்னா சனி, பூரட்டாதி அதிபதி யாருன்னா குரு. அந்த குரு வந்து ஒரு 7.5 மணி நேரத்தோட கேமை கடைசி ஒரு அரை மணி நேரத்தில் வந்து சனி காட்டுவார். ஒரு 7.5 மணி நேரத்தை கேமை அரை மணி நேரத்தில் சனி காட்டுவார். நீ 7.5 மணி நேரம் நீ விளாண்டுட்ட, அரை மணி நேரம் நான் விளாடுறேன் பாரு அப்படின்னு காட்டுவார். அது இன்னும் திறமையாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடந்தால் அது நடக்கும், ஒரு சில நிகழ்வுகள் நடக்கலைன்னா அது நடக்காது. உதாரணத்துக்கு வந்து இந்திய அணி முதல்ல வந்து டாஸ் வின் பண்ணி நாங்கள் வந்து ஃபீல்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு போனாங்க அப்படின்னா அவன் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அது எப்படி போகும் அப்படின்னா இப்போ நான் சொன்னது நடக்கும். 7.5 மணி நேரம் சவுத் ஆப்பிரிக்கா சைடு போன கேமு, சவுத் ஆப்பிரிக்கா இந்தியா ரெண்டு பேரும் அந்த 7.5 மணி நேரம் விளாண்ட கேமு கடைசி அரை மணி நேரம் வந்து சனி பிரமாதமாக விளாண்டு போயிடுவார். சரிங்களா? இதே வந்து சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி நாங்கள் வந்து பேட்டிங் எடுக்கிறோம் அப்படின்ட்டாங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க, கடகத்துக்கு போகாது, சரி சனிக்கு போகாது.
பூரட்டாதியிலே முடிச்சிடும், உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகாது. ஸோ சில நிகழ்வுகள்லாம் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி லக்ன அடிப்படையில் பார்க்கும் மேட்ச் வந்து மீனத்தில் ஆரம்பிக்குது, சரிங்களா? மீனத்தில் மேட்ச் ஆரம்பித்து கடகம் வரைக்கும் போகுது. கடகம் வரைக்கும் போகுமா அப்படின்னா மிதுனத்தோட மேக்சிமம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் கடகம் வரைக்கும் போகலாம். அதாவது வந்து 2:21 வரைக்கும் மீனமாகவும், 2:21லேருந்து 4:46 வரைக்கும் மேஷமாகவும், 4:46லேருந்து 7 மணி வரைக்கும் ரிஷபத்துலேயும், 7 மணிலேருந்து 9:16 வரைக்கும் மிதுனத்துலேயும் இருக்கும். 9:16க்குள்ளேயே ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கடகத்துக்கு போகிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா 8:30க்கே வந்து மிதுனத்திலே வந்து இவர் வந்துடுவார், சனி வந்துடுறாரு, புரியுதுங்களா? திருவாதிரையை தாண்டினோடனே சனி வெளியே வந்துடுவார். ஸோ அதையும் பார்க்கணும். ஓகே, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லி ப்ராபபிள் 11 கிரிக் பஸ் அவ்வளோ அவ்வளோ சூப்பரான ஆப் அதில் விட்ருக்காங்க. Ruturaj Gaikwad, Sai Sudharsan, Shreyas Iyer, Tilak Varma, KL ராகுல், சஞ்சு சாம்சன், அக்சர் பட்டேல், அர்ஷதீப் சிங், ஆவேஷ் கான், குல்தீப் யாதவ் அண்ட் முகேஷ் குமார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் Reeza Hendricks, Zorzi, Rassie van der Dussen, Aiden Markram, H Klaasen, Hendrik Phehlukwayo, Keshav Maharaj, Dumpsey, David Miller, Mulder, Burger அப்படிங்கிற ஒருத்தங்க 2 பேரும் புதுசாக வந்திருக்காங்க. பார்ப்போம். ஸோ இப்படி ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. இதுதான் வந்து நம்ம கொடுத்த பிளேயிங் 11. ஸோ யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சாரி நான் வந்து அந்த மெத்தடில் சொல்ல, நான் நம்ம மெத்தடுக்கே வந்துடுவோம். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் ரீசா ஹென்ரிக்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஜோர்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டிங்கன்னா அவர் வந்து ஜாதகமே ஜிக்ஜாக்காக தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அவரால் வந்து எதையுமே வந்து முழுமையான முடிவு எடுக்க முடியாது. 20 ரன் அடிப்பார், அவுட் ஆயிடுவார். 50 49 வரைக்கும் போவார், அவுட் ஆவார். 99 போய் அவுட் ஆவார். முடிவுகள் தர்க்கமான முடிவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஜோர்சியை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண பாருங்கள். வந்தார்னா ஒரு 20 ரன் 25 ரன் அடிப்பார், அவ்வளோதான். 20 ரன் வரைக்கும் போகும். கேட்சு கீச்சு பிடிப்பாருன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வேணா எடுத்துக்கங்க. நான் ஜோர்சியை ரெக்கமெண்ட் பண்ணல. ராசி வேண்டர் டசன் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நாளை விளையாடக்கூடியவர். எய்டன் மார்க்கரம் அவரும் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் விளையாடக்கூடியவர். ஹென்ரிச் கிளாசன் அவரும் 2 இன்னிங்ஸும் விளையாடக்கூடியவர். ஃபுலுக்வாயோ அவரும் 2 இன்னிங்ஸும் விளையாடக்கூடிய. என்னங்க சார் எல்லாத்துக்கும் 2 இன்னிங்ஸ் 2 இன்னிங்ஸா? இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது எல்லாத்துக்கும். கேசவ் மகாராஜ் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். கேசவ் மகாராஜ் செகண்ட் பவுலிங், புரியுதா? கேசவ் மகாராஜ் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பவுலிங் அந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் வந்து ஆனால் விக்கெட் விழுவும். ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தால் பெரிய விக்கெட்லாம் இருக்காது, 1-2 விக்கெட் விழு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஒரு 3-4 விக்கெட் போட வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்துக்கங்க. பட் 2 இன்னிங்ஸுமே ஒரு விக்கெட் விழுவும், விக்கெட் விழுவாமல் இருக்காது. பிறகு சம்சி இன்னைக்கு கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிங்க. சம்சி இன்னைக்கு வந்தாருன்னா ஒரு கேப்டனாக கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு நாள், அவரோட நாள் இன்னைக்கு. இன்னைக்கு சம்சியோட நாள். சம்சிக்கு மட்டும் கிடையாது, இதே நேரத்தில் முஜிபுர் ரஹ்மான் விளாண்டாலும் நீங்கள் அவரோட நாள். முஜிபுர் ரஹ்மான் ஆப்கானிஸ்தான், புரியுதுங்களா? 12 ஹசரங்கா இன்னைக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரே மாதிரி ஆளுங்க. ஸோ அதனால இன்னைக்கு அவங்களோட நாள். சம்சி வாட்ச் அவுட் பிளேயராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். டேவிட் மில்லர் ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். முல்டர் ஃபர்ஸ்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. என் பர்கர் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஓகே, இந்தியா பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடு ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. பெரிய ஸ்கோர்லாம் வராது அவருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் ஒரு 5 ஓவருக்குள்ளேயே ஒரு விக்கெட் சான்ஸ் ஒன்று விழுவும் வரும், புரியுதுங்களா? அதாவது மேட்ச் ஆரம்பித்து 1 மணிக்கு ஆரம்பித்து 1:43க்குள்ளே ஒரு விக்கெட் சான்ஸ் வரும். 1:33க்குள்ளே, சாரி 1:33க்குள்ளே ஒரு விக்கெட் சான்ஸ் வரும். அதை சவுத் ஆஃப்ரிக்கா பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா விக்கெட்டு தான். அதை சவுத் ஆஃப்ரிக்கா சிறந்த முறையில் பயன்படுத்தலை, ஒரு வேளை வந்து எல்பிடபிள்யூவாக இருக்கும், அதை வந்து அம்பையர் கொடுக்க மாட்டார், ஒன்று இவங்க கேட்காம விட்டுருவாங்க. அதனால வந்து அது வந்து அந்த அவுட்டை தவிர்க்கலாம். இல்லாட்டி கேட்ச் எதாவது மிஸ் ஆகும், ரன் அவுட் செக் பண்ணுவாங்க, செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. ஸோ ஏதோ நடக்கும் எல்பிடபிள்யூ. அது மாதிரி ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அதை தவற விட்டுட்டாங்கன்னா கெய்க்வாடு ஒரு 30 ப்ளஸ் ரன் அடிப்பார். இல்லாட்டி சிங்கிள் டிஜிட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சாய் சுதர்சன் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். ஸ்ரேயஸ் ஐயர் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் விளையாடக்கூடியவர். திலக் வர்மா, இன்றைக்கி திலக் வர்மா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு பேட்டிங் இருந்தால் மட்டும் எடுத்துங்க, செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வச்சுக்கோங்களேன் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க அவரை. காரணம் என்னென்னா அவர் செகண்ட் பேட்டிங் வந்தோடனே அவுட் ஆவார். ஒரு சில பேர்லாம் வந்து வந்தோடனே அவுட் ஆயிடுவீங்க, அது மாதிரி தான் இருக்குது. இப்போ சாய் சுதர்சன் ஃபஸ்ட் பேட்டிங் வந்தோடனே அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஎல் ராகுல் நல்லா விளையாடக்கூடியவர் 2 இன்னிங்ஸும். சஞ்சு சாம்சன் அவரும் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீப்பர் அப்படின்னு எடுத்தோம்னா கேஎல் ராகுல், சஞ்சு சாம்சன், கிளாசன் 3 பேர்த்துக்குமே நல்லாயிருக்கு 2 இன்னிங்ஸுமே. ஸோ நீங்கள் 3 பேர்த்தையும் தாராளமாக கொண்டு போகலாம். அக்சர் பட்டேல் நல்லா விளையாடக்கூடியவர் 2 இன்னிங்ஸுமே. அர்ஷதீப் சிங் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஆவேஷ் கான் ஃபஸ்ட்டு பவுலிங் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பவுலிங் நல்லா போடுவார். குல்தீப் யாதவ் 2 இன்னிங்ஸுமே நல்லா பால் போடக்கூடியவர். முகேஷ்குமார் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவருக்கு 2 இன்னிங்ஸுமே ஆவரேஜ் தான். பட் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறாரு அப்படின்னா எத்தனை மணினா அதையும் நான் சொல்லிடுறேன், 4:30க்கு மேலே தான் ஒரு விக்கெட் விழுவும். விழுந்தால் ஆரம்பத்தில் ஒரு விக்கெட் விழுந்தால் அது விழுவாது. ஸோ 4:30க்கு மேலே தான், அதாவது டெத் ஓவரில் வந்து ஓவர் போடும்போது 1-2 விக்கெட் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. Okay, so captain vice captain யாரெல்லாம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம 3-3 பேர் கொடுக்குறோம். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் ராசி வேண்டர் டசன், ஃபெலுக்வாயோ, சம்சி 3 பேர் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், அக்சர் பட்டேல் இந்த 3 பேர்த்துக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ 3-3 பேர் நம்ம கொடுத்துருக்கோம். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இதுதான் வந்து ஃபைனல் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளது எத்தனையோ மேட்ச்சு ஜோதிட ரீதியாக கணிச்சதில் சக்ஸஸ் வந்திருக்கு. 9 பிளேயர் 10 பிளேயர்லாம் சாதாரணமாக வருவாங்க வேர்ல்டு கப் டைம்லலாம். ஸோ அதே மெத்தடில் தான் பண்ணியிருக்கோம். இருப்பினும் நம்மளது ஜோதிட ரீதிங்கிறது ஒரு 80% தான், 20% உங்களுடைய திறமை, அதாவது கிரவுண்ட் ஸ்டாட்ஸு, இந்த கிரவுண்டு அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், பிச்சு அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு மாதிரி இந்த பிளேயர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.